சென்னை சின்னமலை முதல் விமான நிலையம் வரையிலான இரண்டாவது வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் சேவையை முதலமைச்சர் ஜெயலலிதா தொடங்கி வைத்தார்.
சின்னமலை விமான நிலையம் மெட்ரோ ரயில் சேவை தொடக்க விழா தலைமைச் செயலகத்திலும் விமான நிலைய மெட்ரோ ரயில் நிலையத்திலும் நடைபெற்றது. தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா காணொலி காட்சி மூலம் மெட்ரோ ரயில் சேவையை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். சின்னமலை, கிண்டி, பரங்கிமலை, நங்கநல்லூர், மீனம்பாக்கம் மற்றும் விமான நிலையம் ஆகிய 6 மெட்ரோ ரயில் நிலையங்களையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய முதலமைச்சர் ஜெயலலிதா மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒத்துழைப்பு அளித்த மத்திய அரசுக்கும் திட்டத்தின் தொடக்கம் முதல் உதவி வரும் ஜப்பான் அரசுக்கும் நன்றி தெரிவித்தார்.
All these are steps towards realizing my vision of making Chennai a truly modern city of the 21st century with all amenities for its residents. The share of public transport in Chennai will be substantially enhanced with seamless integration of buses, suburban train services, air services, metro rail, and eventually the monorail.
Meenambakkam ரயில் நிலையத்தில் நடைபெற்ற விழா நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் வெங்கையா நாயுடு, பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் பங்கஜ் குமார் பன்சல், தமிழக பாஜக தலைவர் தமிழிசை மற்றும் மெட்ரோ ரயில் நிர்வாகிகள் பங்கேற்றனர். முதல் பயணச்சீட்டை பெற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு மெட்ரோ ரயிலில் பயணித்தார். நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்த அவர் மெட்ரோ ரயிலில் மக்களோடு பயணிப்பது மகிழ்ச்சி தருவதாக குறிப்பிட்டார்.
Senior citizens, aged people, and women, and other different abled people, they can travel easily. That also will be another facility. In the long term, we want to have a universal access card. That will take some more time.
So when do we expect the all metro rail projects to be completed in Chennai, sir?
But here, first phase will be completed by 2017. Extension project will take 3 more years.
புதிய மெட்ரோ வழித்தடத்தின் முதல் ரயிலை பெண் ஓட்டுநர்கள் அம்சவேணி, நளினி ஆகியோர் ஓட்டிச் சென்றனர். மெட்ரோ ரயிலை இயக்கிய பெண் ஓட்டுநர் அம்சவேணி நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தற்போது ரயில் ஓட்டும் பெண்கள் 5 பேர் மட்டும் இருப்பதாகவும் மெட்ரோ ரயில் விரிவாக்கப்படும் போது இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றார்.
இந்த ரூட்டில் ஃபர்ஸ்ட் ட்ரெயின் ஆப்ரேட்டர் நான் தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தேன்.
இந்த ஃபீல்டில் அதிகமாக இப்போ டிரைவர்ஸ் இருக்காங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஃபீல்டுக்கு அதிகமாக?
இருக்காங்க, இந்த ஃபீல்டில் இருக்காங்க. இப்போ ஆல்ரெடி மேல் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஃபீமேல்ஸில் ஒரு 5 பேர் இருக்காங்க.
சென்னையில் இன்னும் மெட்ரோ டெவலப் பண்ணுறாங்க, இன்னொரு ஃபீமேல் டிரைவர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு தெரியாது சார். பட் ஆனால் மேபி வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
இன்னைக்கு நீங்கள் முதல் ட்ரெயின் இயக்கிறீங்க, இதை பற்றி பெருமையா நினைக்கிறீங்க?
எனக்கு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் நான்.
மெட்ரோ ரயில் புதிய வழித்தட சேவையை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுள்ளனர்.
டிரான்ஸ்போர்ட்டு இதில் தான் போகும்போதுல because of traffic signal problem ரொம்ப லேட் ஆகும். பட் இப்போ ஒரு ட்ரையல் ரனுக்காக நாங்கள் இப்போ வந்து பார்த்தோம். பார்க்கும்போதுல வித்தின் 14 மினிட்ஸில் நாங்கள் எங்களால் வந்து ஃப்ரம் கிண்டி ஆர் சைதாப்பேட்டை நாங்கள் வந்து ஏர்போர்ட் வர முடியுது. ஸோ வந்து இது எங்களோட ட்ரேடுக்கு இது will be very useful.
Excellent. இதை வந்து எல்லா மெட்ராஸ் சென்னை ஸ்டேட் ஃபுல்லாக, சென்னை சிட்டி ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கோயம்பேடு முதல் ஆலந்தூர் வரை மெட்ரோ ரயிலில் பயணிக்க 50 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையம் முதல் சின்னமலை வரை மெட்ரோ ரயில் கட்டணம் 40 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக 2 வழித்தடங்களில் 45 கிலோமீட்டருக்கு மெட்ரோ திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது.